தமிழ்நாட்டில் அனைத்து கல்வி மாவட்டங்களிலும் புதிய கல்வி அலுவலர்களை நியமித்தது பள்ளிக் கல்வித்துறை. இது தொடர்பாக பள்ளிக் கல்வித்துறை இயக்குனர் ச. கண்ணப்பன் வெளியிட்டுள்ள உத்தரவில், தமிழகம் முழுவதும் அரசு உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் 34 பேருக்கு மாவட்ட கல்வி அலுவலர்களாக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது மற்றும் 25 மாவட்ட கல்வி அலுவலர்கள் நிர்வாக நலன் கருதி பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மாறுதல் அளிக்கப்பட்டுள்ள மாவட்ட கல்வி அலுவலர்கள் முதன்மை கல்வி அலுவலரால் நியமனம் செய்யப்படும் பொறுப்பு அலுவலர்களிடமிருந்து தமது பொறுப்புகளை ஒப்படைத்துவிட்டு உடனடியாக புதிய பணியிடத்தில் சேர வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. தொடர்புடைய முதன்மை கல்வி அலுவலர்கள் தமது மாவட்டத்தில் மாறுதல் அளிக்கப்பட்டுள்ள மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு பதிலாக மாவட்ட அரசு உயர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களில் இருந்து பணியில் மூத்த ஒருவரை பொறுப்பு அலுவலராக நியமனம் செய்து ஆணை வழங்கிவிட்டு உரிய பின்னேற்பின் பொருட்டு கருத்துருக்களை இயக்ககத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. மாவட்ட கல்வி பொறுப்பு அலுவலர்கள் நியமனம் சார்ந்து எந்தவித தாமதமும் ஏற்படக்கூடாது என சம்பந்தப்பட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பணி விடுப்பு, பணியில் சேர்ந்த அறிக்கை மற்றும் பொறுப்பு ஒப்படைப்பு சான்றிதழை உடனடியாக மறுநினைவூட்டிற்கு இடமின்றி இயக்ககத்திற்கு தொடர்புடைய இயக்ககம் முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலர்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என கூறியுள்ளார்.